ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம்பு, இஞ்சி, எலுமிச்சை இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நோய்கள் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நோய் நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. நமக்கு இருக்கிற நோய் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு தான் நிறைய பேர் நினைக்குமே தவிர, அது வெளியில் தெரிஞ்சால் மற்றவங்க நம்மளை தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நோய்களை வெளியில் சொல்கிறதே கிடையாது. அப்படி என்ன நோயெல்லாம் வெளியில் சொல்ல முடியாத நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்மை தன்மை இல்லாமல், பெண்களுக்கு மலட்டுத்தன்மை. இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டுமே டாக்டர்கிட்ட சொல்லக்கூட ஒரு மாதிரி நினைக்கிறாங்க. மற்றவங்ககிட்ட சொன்னால் நம்மளை என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க ரொம்பவே கவலைப்படுறாங்க. இனிமேல் அந்த மாதிரி கவலையே பட வேண்டாங்கங்க. உங்களுக்கு ஒரு அற்புதமான ரெமடி தாங்க இந்த வீடியோ. வயதுக்கு வந்த எல்லா ஆண்களுமே இதை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஹார்மோன் உற்பத்தியில் ஏதாவது குறைபாடு இருந்தது அப்படின்னா பாலியல் உணர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே குறைவாக தாங்க இருக்குது. தாம்பத்திய உறவில் ஆர்வமே இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு சிறுநீர் கழிக்கும் போதே விந்து வெளியாயிரும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடலுறவுக்கு முன்னாடியே விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கும். விந்துக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் ரொம்பவே குறைவாக தான் இருக்குங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பெற்றெடுப்பதிலையும் பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கர்ப்பப்பை பலன் இல்லாமல் இருக்கும், மலட்டுத்தன்மை பிரச்சனையும் இருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் போக்கத்தான் அதாவது உங்களுக்கு இந்த ரெமடியை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. உங்களுக்கு ரத்தத்தோட அளவு அதிகமாக இருக்கணும் இந்த பிரச்சனையை போக்குறதுக்கு. பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்தம் இருக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எளிமையாக தீர்வு காண்றலாங்க. அதுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவையான பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் அதிகரிக்க வைக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு 80 வயதுலேயும் பலம் வாய்ந்த குதிரை போல் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு உங்களால் முடியுங்க. அதுக்கு தான் இந்த ரெமடிங்க. இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு இன்ச் அளவு எடுத்து மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா ஒன்று ரெண்டாக தட்டி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்புமே அந்த மாதிரி தட்டி போட்டுக்கணும். ஒரு அரை லெமன் எடுத்துக்கோங்க. லெமன் சின்ன சைஸில் இருக்குது, அதனால் ஒரு லெமன் எடுத்துக்கணும். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா அரை லெமன் போதும். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இஞ்சி ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு உதவுங்க. உங்களுக்கு ரத்தம் சரியாக இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லா நடந்துடும். ஸோ ரத்தம் நல்லா இருக்கிறதுக்கு இந்த இஞ்சி எடுத்தாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹார்மோன் சுரப்பியை இது தூண்டும், பாலியல் உணர்வை தூண்டக்கூடியது. இந்த கிராம்புமே அப்படிதாங்க, ஆண் பெண் ஹார்மோன்களை தூண்டும். இதில் உள்ள காரத்தன்மை பார்த்தீங்க அப்படின்னா தாம்பத்திய உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குங்க. அதே மாதிரி லெமன் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும், உடம்புக்கு நல்ல ஒரு தெம்பையுமே கொடுக்கக்கூடியது இந்த லெமனுங்க. மூணையுமே ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வைக்கணுங்க.
ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து மூணுமே ஒரு இன்ச் அளவு இந்த இஞ்சி, ஒரு 3 கிராம்பு, ஒரு அரை லெமன் எடுத்துக்கோங்க. இதை வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு இஞ்சியும் கிராம்பையும் வந்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு அப்புறமா வந்து கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு அரை லெமன் விட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்காக வந்து நீங்கள் தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு தாம்பத்திய உறவில் வந்து சோர்வே இல்லாமல் இருப்பீங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இந்த மாதிரி குடிக்கும்போது உங்களுக்கு ஆண்மை தன்மை அதிகரிக்கும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து தரமும் எண்ணிக்கையும் உங்களுக்கு அதிகமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.